சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது TRB ஆசிரியர் தேர்வு வாரியம் ஏப்ரல் முப்பதாம் தேதி வெளியிட்டிருக்கக்கூடிய பத்திரிகை செய்தி, அதனை குறித்த தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம காண இருக்கிறோம். So S G T second grade teachers appointment exam. So இந்த பதவிக்கான தேர்வு நடத்தியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா சிவிக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு ஆசிரியர்களை அழைச்சிருக்கிறாங்க. அதனை குறித்த செய்தி தான் TRB வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ டிஆர்பியோட வெப்சைட்டில் போனோம்னா உங்களுக்கு இந்த டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான கேண்டிடேட்டோட லிஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த லிஸ்ட்டில் உங்களுடைய நேம் இருக்குதாங்கிறத நீங்கள் என்ன செய்யுங்க, செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதற்கு கீழே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு தேவையான ஃபார்ம்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், ரிஜிஸ்டர் நம்பர், அதே மாதிரி உங்களுடைய ரோல் நம்பர், உங்களுடைய name, date of birth, gender, community, பிஎஸ்டிஎம்ல இருக்கிறோமா, ஸோ அந்த டீட்டெயில், ஸோ எல்லாமே இதில் உங்களுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்ட் பியில் உங்களுடைய மார்க் என்ன, ஸோ டோட்டல் மார்க் என்ன, ஸோ எல்லாமே என்ன டேனில் நீங்கள் வாரீங்க அப்படின்னு சொல்லி இங்கே என்ன செஞ்சுருக்காங்க, உங்களுக்கு பேக்லாக் வேக்கன்சியா, கரண்ட் வேக்கன்சியா, ஸோ அந்த டீட்டெயில் எல்லாமே கிட்டத்தட்ட நூற்று பன்னிரெண்டு பக்கங்களுடைய இந்த கேண்டிடேட்டுடைய கால்டு லிஸ்ட்டு, சரிங்களா? சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான கால்டு லிஸ்ட்டு. ஸோ என்ன ரேஷியோவில் அழைச்சிருக்கிறாங்க, ஸோ அதுவுமே இங்கே என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் உங்கள் நேமை நீங்கள் என்ன செய்யலாம், செக் பண்ணிக்கலாம். ஸோ அதற்கு அடுத்தபடியாக உங்களுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, கால் லெட்டர், உங்களுக்கு அழைக்கக்கூடிய கால் லெட்டர், உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு எடுத்துக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பயோடேட்டா, அதே மாதிரி ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட், சரிங்களா? ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் இங்கே கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் என்ன செய்யலாம், டவுன்லோட் பண்ணி இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். So second grade teachers appointment எக்ஸாமிற்கு பயிற்சி மேற்கொண்டு வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் இந்த தகவலை மெயினாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவ சுபிக்குழுவின் சார்பாக இந்த தேர்விற்கு பயிற்சி எடுத்து வெற்றி பெற்ற ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இது போன்ற பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.